ஹலோ குட்டீஸ், இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது
மாயவனத்தில் மின்மினியின் மர்ம பயணம்.
ஒரு அழகான சிறிய கிராமத்தில் மின்மினி இருந்தாள். அவளுக்கு படிப்பதில் ஆர்வம் அதிகம். ஒரு நாள் புத்தகத்தில் ஒரு மர்மமான மாயவனம் என எழுதியிருந்தது கண்ணில் பட்டது. மாயவனம், யாரும் செல்லக்கூடாது, மந்திர மரம் உள்ளது என்று எழுதப்பட்டிருந்தது. மின்மினிக்கு அங்கு போக மிகவும் ஆசைப்பட்டாள். அவள் தன் தோழி மதுவுடன் அங்கு செல்ல தயாரானாள். அவர்கள் மெதுவாக நடக்க ஆரம்பித்தார்கள். ஆனால் சில நேரத்தில் மரங்கள் பேச ஆரம்பித்தன.
மரம் கேட்டது, நீங்கள் யார்? இங்கே வரக்கூடாது.
மின்மினி மெதுவாக பேசத் தொடங்கினாள். நாங்கள் யாருக்கும் தீங்கு செய்ய வரவில்லை. நாங்கள் ஒரு மர்மத்தை தேடி வந்தோம். அவர்கள் மரத்தை கடந்து நடக்கத் தொடங்கினார்கள்.
அங்கு ஒரு வெள்ளை கோபுரம் மிகவும் பயங்கரமாக இருந்தது.
அதன் வாசல் திறக்கவில்லை. வாசலின் மீது ஒரு விடுகதையை சரியாக கூறினால் மட்டுமே வாசல் திறக்கப்படும்.
விடுகதை.
ஒளியை தருவேன், ஆனால் வெப்பமில்லை. நான் யார்? மின்மினி சிந்தித்தாள். பிறகு சொன்னாள், மின்மினி விளக்கு. வாசல் திறக்கப்பட்டது.
அவர்கள் உள்ளே சென்றவுடன் மிகவும் பயங்கரமாக இருந்தது. அவர்கள் மெதுவாக உள்ளே செல்ல செல்ல பயம் அதிகரித்து கொண்டிருந்தது. அங்கே மந்திரவாதி தோன்றினான். அவன், என் புதிர்களை வெல்ல முடியுமா? இல்லையெனில் இங்கிருந்து செல்ல முடியாது. முதல் புதிர், தலையில்லாத பறவை, கால்கள் இல்லாத பூச்சி, என்னது? என்று மந்திரவாதி கேட்டான்.
மின்மினி சிந்தித்தாள். பிறகு கூறினாள், காகித பறவை என்று.
அடுத்த கேள்வி, இரவில் மட்டும் தோன்றுகிறேன், ஒளியாக பிரகாசிக்கிறேன். நான் யார்?
மின்மினி கூறினாள், நிலா என்று.
மந்திரவாதி ஆத்திரத்துடன் சொன்னான், நீங்கள் ஜெயித்து விட்டீர்கள். ஆனால் எதையும் வெளியே சொல்லக்கூடாது என்று.
மின்மினியும் மதுவும் வாக்குறுதியுடன் வீட்டை நோக்கி பயணம் செய்தார்கள். இவர்கள் ஒரு மர்மத்தை வென்றிருந்தாலும் அதை பேசாமல் இருக்க தீர்மானித்தார்கள். துணிச்சல், அறிவு, நம்பிக்கை இருந்தால் எந்த மாயமும் மிரட்ட முடியாது. அவர்கள் நினைத்து கொண்டார்கள், சில மர்மங்கள் மர்மமாகவே இருக்கட்டும், இதை யாரிடமும் நாம் வெளியே கூறக்கூடாது என்று. இவர்களுடைய பயணம் இனிமையாக முடிந்தது.
Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.